அதிகாலை 5 மணி. அறையின் கதவு தட்டப்படும் சப்தம் எரிச்சலாக இருந்தது. சட்டை கூட போடாமல் பனியனுடன் சென்று கதவை திறந்தேன். அங்கே அறிமுகமில்லாத ஒரு சிறுவன். யாரப்பா நீ, காலங்காத்தால வந்து கதவை தட்டி உசுர வாங்குற, எதுக்கு? கொட்டாவி விட்டபடி கேட்டேன் என்று தான் சொல்ல வேண்டும். தெருவில் பால்காரர்களின் சைக்கிள் பெல் ஒலி, இட்லி கடையில் ஒலிக்கும் பக்தி பாடல் ஆகியன வைகரையை வரவேற்றன. அந்த சிறுவன் என்னை ஏற இறங்க நோக்கினான். வலக்கரம் நெற்றிக்கு சென்றது. சலாம் போட்டான். வணக்கம் சார், என் பேரு சுப்பிரமணியன், வயசு 12. எல்லோரும் என்னைய சுப்புருன்னு கூப்பிடுவாங்க. வீடு வீடா போய் அவங்க சொல்கிற வேலையை செஞ்சு கொடுப்பேன். பேச்சினில் பணிவு, பார்வையில் கம்பீரம். மன கேமராவில் அவனை கிளிக் செய்தேன். தொடர்ந்து அவனே பேசினான். நேற்று பகல் பூராவும் நீங்கள் வீடு தேடி அலைஞ்சதும், பூசாரி அருணாச்சலம் ஐயா தயவால சாயந்தரம் போல இந்த ரூம் கிடைச்சதும் வரையில எனக்கு தெரியும். நான் குறுக்கிட்டேன். சரி சரி, இப்போ நீ எதுக்கு வந்த, சொல்லிவிட்டு கிளம்பு என்றான். தப்பா நினச்சிக்காதீங்க, பஞ்சாயத்து நல்லியில் தண்ணி வருது, குடமோ பானையோ இருந்தால் கொடுங்க. சத்த நேரமான கூட்டம் ஜாஸ்தி ஆயிடும். பணிவாக வந்தது அவன் குரல். நேற்று மதியம் பூசாரி அருணாச்சலம் அண்ணாச்சி கூறியிருந்தார், தண்ணி பிடிக்க குடம் ஒன்று வாங்கிக்க. அப்போது வாங்குவதற்கு மறந்து விட்டேன். இப்போது இந்த சிறுவன் முன்னே தலை சொரிந்தேன் என்று தான் சொல்ல வேண்டும். இல்லப்பா, நான் குடம் எதுவும் வாங்கலை, இன்னைக்கு வாங்கிடுறேன், நாளையிலிருந்து தண்ணி பிடிச்சு கொடு. பதிலை எதிர்பாராமல் கதவை அடைத்தேன். தூக்கம் முழுக்கி எடுத்தது. பேப்பர் கப் தயாரிக்கும் கம்பெனியில் சப் மேனேஜர் வேலை. ஊர் விட்டு ஊர் வந்து விட்டேன். தங்குவதற்கு ரூம் தேவை. திருமணமாகாதவருக்கு கிராமப்புறங்களில் வீடோ அல்லது ரூமோ கிடைப்பது மிகவும் சிரமம். அப்பாவின் பால்யகால நண்பரும் எங்கள் கிராமத்தைச் சேர்ந்தவருமான பூசாரி அருணாச்சலம் அண்ணாச்சி இந்த ஊரில் வெகு நாட்களாக குடியிருப்பதனால் அவரது சிபாரிசில் தான் இந்த ரூம் கிடைத்தது. ரூமுக்காக நேற்று பகல் முழுவதும் இருவரும் அலைந்தோம். அலுப்பு இன்னும் மாறவில்லை. படுக்கையில் சாய்ந்து கொண்டேன். ஞாயிற்றுக்கிழமை என்பதால் கம்பெனிக்கும் போக வேண்டியது இல்லை. ஊருக்கு புதிது என்பதால் வெளியார் பழக்கங்களும் இல்லை. மீண்டும் கதவு தட்டப்படும் சப்தம். எழுந்தேன். மணி 11. சட்டையை அணிந்து கொண்டு கதவை திறந்தேன். மீண்டும் அதே சுப்புரு. தோளில் ஒரு பிளாஸ்டிக் குடம், அது நிறைய தண்ணீர். சார், குடி தண்ணீர் ஒரு குடம் கொண்டாந்துருக்கேன், வச்சுக்குங்க என்பதில்லை. என் பதிலை எதிர்பார்க்காமல் உள்ளே சென்றான். ஒரு மூலையில் குடத்தை வைத்தான். அவனது வாயிலிருந்து வரும் முணுமுணுப்பு தெளிவாக புரிந்தது. இன்னைக்கு குடம் வாங்கி நாளைக்கு காலையில் தண்ணி பிடிச்சி வைக்கிற வரைக்கும் தாகத்தோடு இருக்கிறதா வேண்டுதல் போல.
அக்கறையை நினைத்தேன். ஆச்சரியப்பட்டேன். வெளிக்காட்டவில்லை. சிறிது பொய்யான கோபம் தேவைப்பட்டது. இப்போ உங்ககிட்ட தண்ணி கேட்டனா? என்னமோ நீ பாட்டில் வந்த தண்ணியை கொண்டு போய் வைக்கிற, உன் மனசில் என்னைய பற்றி என்னதான் நினச்சிக்கிட்ட? என்னை அளப்பது போல பார்த்தான். அவனது பேச்சிலே சிறிது அனுதாபம் தெரிந்தது. என்னையை போல தான் சார் உங்களையும் நினச்சிக்கிட்டு இருக்கேன். புரியவில்லை. குழம்பினேன். என்னது, உன்னைய போல நினச்சிக்கிட்டு இருக்கியா? ஆமாம், இன்னைக்கு அதிகாலையில் வந்து உங்க கூட பேசும்போதே கவனிச்சேன். என்ன கவனிச்ச? என் நெற்றி சுருங்கியது. சார், நீங்கள் இப்போதான் சட்டை போட்டிருக்கீங்க. காலையில் நான் வந்தப்போ வெத்து பனியனோட தான் இருந்தீங்க. அந்த பனியனில் 3 ஓட்டை, முன்னால் 1 பின்னால் 2. கையில் வசதி உள்ள பார்ட்டியாக இருந்தா அந்த பனியனையெல்லாம் போடுவேலா? தூக்கி வாரி போட்டது எனக்கு. தொடர்ந்து அவனே பேசினான். எங்கள் அப்பா எங்கள் கூட இருந்தப்போ அது போட்டிருக்கிற பனியனும் இப்படி தான் 68 ஓட்டை இருக்கும். கையில் தான் சில்லற காயின் இல்லைனாலும் பனியனில் அழகான காயின்ஸ் வட்ட வட்டமாக இருக்கும். சற்றே நிறுத்தினான். பெருமூச்சு விட்டான். அவன் பேசுவதை கவனித்தபடியே நின்றேன் நான். கையில் உள்ள காயின்ஸ் ஜாஸ்தியாக இருக்கிறப்போ வசதி தெரிகிற மாதிரி நம்ம ட்ரெஸ்ஸில் உள்ள காயின்ஸ் ஜாஸ்தியாக இருக்கிறப்போ வறுமை தெரியும் இல்லையா? நீங்கள் வெளியே வந்தா பண்ணினாலும் உள்ள என்னை போல நொந்து போன ஆளு சார். எதிர்பார்க்கவில்லை. எதுவும் பேச முடியவில்லை. கண்களில் நீர் முட்டியது. உண்மை, முற்றிலும் உண்மை. வயதான பெற்றோர், வாழ்க்கைக்கு ஏங்கும் சகோதரிகள், வறுமையின் சின்னமாக பழைய வீடு, கனவிலும் விலகாதவர்களாக கடன் கொடுத்தோர் பட்டியல். சார், நீங்கள் அவசரப்பட்டு செலவு பண்ணி புதுசாக குடம் வாங்கி இருக்க வேணாம். எங்கள் வீட்டில் 5 குடம் இருந்துச்சு, அதில் ஒன்று தான் இது. மிச்ச குடமே எங்களுக்கு போதும். பேச்சிலே திருப்தியை காட்டினான். அவனை எனக்கு பிடித்து போனது. அருகே சென்று ஆதரவாக பேசினேன். உங்கள் அப்பா இப்போ எங்கே இருக்காங்க என்று கேட்டான். எங்கே எவ கூட இருக்கோ யாருக்கு தெரியும். ஆனால் நிச்சயமா இன்னும் சாகலை, அது மட்டும் நல்லா தெரியும். அவன் பேச்சிலே வெறுப்பு தெரிந்தது. மனதிற்குள் கனத்தது. கேட்கவே கஷ்டமா இருக்குப்பா. இதில் கஷ்டம் என்ன சார் இருக்கு? என் கூட இருக்கிற வரைக்கும் உழைச்சிக்கிட்டு பூராத்தையும் தண்ணி போட்டு செலவு பண்ணிக்கிட்டு வந்து என்னையும் அம்மாவையும் போட்டு அடித்து உதச்சி இன்னும் இம்சை பண்ணும். அம்மா பீடி சுற்றி சேர்த்து வச்ச துட்டையும் பிடுங்கிட்டு போயிடும். இப்போ அந்த தொல்லையும் இல்லை, எனக்கு ஸ்கூலும் இல்லை. அதுக்காக ஸ்கூலுக்கு போகிறத ஏன் நிறுத்திட்ட, கஷ்டம் கஷ்டம்னு சொல்லி இப்படியே ஒவ்வொரு பசங்களும் படிக்காமல் இருந்துட்டா நாட்டு நிலைமை நாளைக்கு என்ன ஆகும்?
நீங்கள் ஒன்று சார், வீட்டு நிலைமையே பாடையில் ஏறுது. இந்த லட்சணத்தில் படித்து நாட்டு நிலைமையை பல்லாக்களை ஏற்றணும்னா நடக்கிற சமாச்சாரமா? எழுத தெரியும், படித்து புரிஞ்சுக்க தெரியும், அது போதும் சார் எனக்கு. அப்போ என்ன தான் பண்ண போகிறேன்? புதுசாக என்ன சார் பண்ண போகிறேன்? அதுதான் இப்போ பண்ணுறனே. காலங்காத்தால் எழுந்திருக்க வேண்டியது, வீடுகளுக்கு தண்ணி பிடிச்சி கொடுக்க வேண்டியது, கடையில் மளிகை ஜாமான் ரேஷன் ஜாமான் வாங்கி கொடுக்க வேண்டியது, தண்ணி பில்லு கரண்ட்டு பில்லு கட்டிட்டு வர வேண்டியது, இன்னும் எத்தனையோ இலாக்காக்கள் கையில் இருக்குது. அப்பப்போ எல்லாத்துக்கும் துட்டு கொடுப்பாங்க. இந்த துட்டெல்லாம் என்ன பண்ணுவேன்? பேங்க்கில் எதுவும் போட்டு வச்சிருக்கியா? கேட்டேன் நான். அவனின் பார்வை தரையை நோக்கியது. சலிப்பாக பேசினான். ஆசைதான், என்ன பண்ணுறது? அம்மாவுக்கு முன்னைய மாதிரி ஜாஸ்தியாக பீடி சுத்த முடியல, ஆஸ்துமா கோளாறு வேற. கையில் வர்ற துட்டு மருந்து மாத்திரைக்கே போயிடுது. அவசரத்துக்கு அக்கம் பக்கத்தில் கடனாக வாங்குற துட்டுக்கும் ரொம்ப ரொம்ப நெருக்கடியில் கந்து வட்டிக்கு வாங்குற துட்டுக்கும் வட்டி வேற. கேட்கும் போதே நெஞ்சு பலமாக வலித்தது. அதை அனுபவித்துக் கொண்டிருக்கும் அவனது வலி எப்படி இருக்கும் என்பதை என்னால் நினைக்கவே பயமாக இருந்தது. வலியையும் அதனால் பிறக்கும் வேதனையையும் அவற்றை தாங்கிக் கொள்ளும் மனப்பக்குவத்தையும் ஒரு மனிதனுக்கு அள்ளி வழங்குவதில் முக்கிய பங்களிப்பை அவனின் கடந்த காலத்து கசப்பான அனுபவங்களே பெறுகின்றன என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த அனுபவங்களின் கால எல்லையை இந்த பையன் சுப்புரு மீது திணித்து பார்த்தால் அவன் பிறந்ததிலிருந்தே அனுபவங்களை தேட தொடங்கிவிட்டான் என்ற முடிவுக்கு தானே வரவேண்டியுள்ளது. உழைக்கும் உனக்கும் கீழே உள்ளவர்கள் கோடி, நினைத்து பார்த்து நிம்மதி நாடு. படத்துக்காக எழுதினாலும் பாடமாக எழுதப்பட்ட கவியரசுவின் பாடல் வரிகள் என் நெஞ்சுக்குள் நிழலாடின. அப்படின்னா உனக்கு கூட பிறந்த அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி? நான் ஒருத்த மட்டும்தான் சார். போன ஜென்மத்து புண்ணியம்னு சொல்லுவாங்களே, அந்த புண்ணியத்தை எங்கள் அம்மா பண்ணி இருக்காங்கன்னு என்னால் ஃபீல் பண்ண முடியுதுங்க. பாவம் எங்கள் அம்மா 5 பிள்ளைங்களை அடுத்தடுத்து பெற்று ஆண்டவங்கிட்ட கொடுத்து பிடிச்சிட்டு ஆறாவதாக என்னைய பெற்று எனக்காக ஆவியை அமுக்கி பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதற்கு மேல் அவனை தாமதித்து வைக்க விரும்பவில்லை. பேச்சை மாற்றினேன். என் மணிப்பரசிலிருந்து 50 ரூபாய் நோட்டு ஒன்றை எடுத்து அவனிடம் நீட்டினேன். தண்ணி கொண்டாந்துருக்கிற, குடம் வேற தந்திருக்கிற, இதை வச்சுக்க, கொண்டு போய் உங்கள் அம்மா கிட்ட கொடுத்து ஒரு குடம் வாங்கிக்க. அவன் வாங்கவில்லை. இருக்கட்டும் சார், குடத்துக்கெல்லாம் துட்டு வேணாம், பழைய குடம் தானே. உங்களை பற்றி சொன்னப்போ நம்ம குடத்தில் ஒன்றை எடுத்துக்கிட்டு போய் கொடுன்னு எங்கள் அம்மா தான் சொன்னிச்சு. இப்போது இந்த துட்டை கொண்டு போய் கொடுத்தா ரொம்ப வருத்தப்படும், என் மேலே தப்பாக நினச்சி கோவிச்சுக்கும். நேரில் பாராத போதிலும் அவனது தாயார் மீது மதிப்பும் மரியாதையும் எனக்குள் பிறப்பதை உணர்ந்து முடிந்தது.
2 மாதங்களுக்குள் சுப்புருவும் நானும் நண்பர்களாகிவிட்டோம். கம்பெனிக்கு லீவான ஞாயிற்றுக்கிழமை மற்றும் விடுமுறை நாட்களில் எல்லாம் கூடுதலான நேரத்தை எனது ரூமில் தான் கழிப்பான் சுப்புரு. நான் சொல்லாமலேயே எனக்கான வேலைகளை இழுத்து போட்டு கொண்டு செய்வான். அப்பப்போ வாங்கி வைக்கின்ற பத்திரிகைகள், சஞ்சிகைகள் எல்லாவற்றையும் எடுத்து வைத்து கொண்டு அத்தனையும் படிப்பான். அவனுக்கு பிடித்த ரசிக்கின்ற பகுதிகள் வரும்போது என்னிடம் மினைக்கெட்டு சொல்லுவான். புரியாத வார்த்தைகள் கண்ணில் படும்போது என்னிடம் கேட்டு சந்தேகத்தை போக்கிக் கொள்வான். அப்பப்போ தனது வீட்டு கஷ்டங்களை பற்றி கூறுவான். ஆறுதல் சொல்வேன். அமைதி பெற்று செல்வான் என்று தான் சொல்ல வேண்டும். சார், இதில் 100 ரூபாய் இருக்கு, கவனமாக வச்சு அடுத்த வாரம் கொடுங்க. சில்லறையும் நோட்டுமாக பொட்டலம் ஒன்றை அவன் நீட்டிய போது நான் திடுக்குற்றேன். எதுக்கு என்கிட்ட தர்ற? உங்கள் அம்மா கிட்ட கொடுத்து வச்சுட்டு அப்புறமா வாங்கிக்க வேண்டியதானே? மறுத்தேன் நான். எங்கள் அம்மா கிட்டையெல்லாம் இந்த வேலை சரிப்படாது சார், சலிப்பாக பேசினான் அவன். என்னது சரிப்படாதா? என்ன சொல்ற? ஆமாம் சார், இன்னும் 10 நாளில் எங்கள் கோவிலில் திருவிழா வருது. எங்கள் அப்பா எங்கள் கூட இருந்த நாளில் கூட எங்கள் அம்மா நல்ல சேலை கட்டிக்கிட்டு கோவிலுக்கு போனதை நான் பார்க்கல. அதனால் நல்ல சேலையாக ஒன்று எடுத்து எங்கள் அம்மா கிட்ட கொடுத்து கட்ட வச்சு கோவிலுக்கு கூட்டிக்கிட்டு போய் சந்தோஷமாக சாமி கும்பிட்டு வரணும்னு ஆசையாக இருக்குது. இதை அம்மா கிட்ட சொன்னால் அவ்வளவுதான். சேலை ஒன்றும் வாங்க வேணாம், உனக்கு நல்ல டவுசர் வாங்கிக்கிட்டு சட்டை வாங்கிக்குன்னு சொல்லி மறுத்து போடும். அதையும் மீறி சேலை வாங்கிட்டா என் பேச்சை தட்டி சேலை வாங்கிட்டு இல்லை நான் கட்டவே மாட்டேன்னு சாதிச்சு போடும். அதனால் அம்மா கிட்ட சொல்லாமல் வாங்கிட்டு வந்துட்டா ஒன்றும் பேசாமல் இருந்துடும். 150 ரூபாய்க்கெல்லாம் நல்ல சேலை கிடைக்கும்னு ஜவுளி கடைக்காரங்க விட்டு நோட்டீஸ் அடித்து வீடு வீடாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த 100 ரூபாயை ஓரமாக வச்சுட்டு பல்ல கடிச்சுக்கிட்டு ஒரு வாரத்துக்கு சேமிச்சா 50 ரூபாய் வந்துடும். கொண்டு போய் 150 ரூபாய்க்கு டவுனில் நல்ல சேலையாக ஒன்று வாங்கிட்டு வந்துடுவேன். நான் குறுக்கிட்டு பேசினேன். சேலையை பற்றி உனக்கு என்ன தெரியும்? அக்கம் பக்கத்தில் இருக்கிற பொம்பளைங்க யாரையாச்சும் கூட்டிக்கிட்டு போய் பார்த்து எடுக்கணும் இல்லையா? பலமாக சிரித்து விட்டான் அவன் என்று தான் சொல்ல வேண்டும். நல்லா சொன்னீங்க போங்க சார். நான் என்ன கல்யாணத்துக்கு பொண்ணு பார்த்து அதுக்கு முகூர்த்தப்பட்டு வாங்கவா போறேன்? பொம்பளைங்களை டவுனுக்கு கூட்டிக்கிட்டு போய் வர்ற அளவுக்கு துட்டு இருந்தா அதுக்கு இன்னும் ஒரு சேலை வாங்கி போடுவனே. சற்று நிறுத்திவிட்டு ஒரு கணம் கண்களை மூடி திறந்து அமைதியாக பேசினான். எங்கள் தெருக்காரங்க ரொம்ப பேர் அவங்க அழுக்கு துணிமணி எல்லாம் லாண்ட்ரியில் கொடுத்து வெளுக்க போட என்கிட்ட தான் கொடுப்பாங்க. அதையெல்லாம் நான் எடுத்துக்கிட்டு போய் கொடுக்குறப்ப ஒவ்வொரு சேலையாக பார்த்து பார்த்து தான் கொடுப்பேன். இதில் ஏற்ற மாதிரி சேலையை எங்கள் அம்மாவுக்கு பொருத்தமாக இருக்குன்னு மனசுக்குள்ளேயே ஒரு கணக்கை போட்டு கூட்டி பெருக்கி வச்சிருக்கேன். அதனால் இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை, பார்த்துக்கலாம். கஷ்டத்திலும் அவனது பாசம் துளங்கியதை கண்டபோது என் கண்கள் கலங்கின. அதுக்கு 10 நாள் வரைக்கும் டிலே பண்ணணுமா? இன்னும் 50 ரூபா தானே, அதை நான் கொடுக்குறேன். இன்னைக்கே காலையில் 10:30 மணி பஸ்ஸை பிடிச்சி டவுனுக்கு போய் நல்ல சேலையாக ஒன்று வாங்கிக்கிட்டு வந்துடு. சாயந்தரம் 3 மணிக்குள்ளே வந்து சேர்ந்துடலாம் இல்லையா? ஆலோசனை கொடுத்தேன் நான் என்று தான் சொல்ல வேண்டும். ஒரு கணம் நின்று யோசித்தேன். மனதில் சரி என்று பட்டிருக்க வேண்டும் போலும். தலையை அசைத்தான். சார், நீங்க சொல்ற மாதிரியே செஞ்சு போடுறேன். ஆனா இந்த 50 ரூபாய் கழியிற வரைக்கும் உங்ககிட்ட வேலை பார்த்துக்கிட்டு தான் அப்புறம்தான் துட்டு வாங்குவேன். அவனுக்குள் தன்மானம், அதுவே அவனின் ஆதாரம். வியந்து போற்றினேன். எனினும் விட்டு கொடாது பேசினேன். இந்த 50 ரூபாய்க்கு இம்புட்டு கண்டிஷனா? 50 ரூபாயா இருந்தா என்ன, 50 லட்சம் ரூபாயா இருந்தா என்ன சார்? எங்க அம்மா ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லி கொடுத்துருக்கு. அடிமைப்பட்டு வாழ்ந்தாலும் கடமைப்பட்டு வாழாதேன்னு. அது மற்றவங்க எல்லோருமே என்னைய ஒரு வேலைக்காரனா பார்க்கறப்ப நீங்க மட்டும் உங்க கூட பிறந்தவன் போல பார்க்குறீங்க, பழகுறீங்க. இதே பெரிய கடமைதான் சார். ஆனால் ஒதுக்கவோ இல்லை ஒதுங்கவோ முடியலை. இது மட்டும் போதும் சார். நான் அம்மா புள்ள, எந்த நிலைமையிலும் எங்கள் அம்மா சொல்ல தட்ட மாட்டேன் சார். அவன் புறப்பட்டு சென்று விட்டான். எனக்குள் ஒரு முடிவெடுத்தேன். இந்த கோவில் திருவிழாவை முன்னிட்டு வெளியூரிலிருந்து நண்பர்களும் உறவினர்களும் சுவாமி தரிசனம் செய்யவும் தமது நட்பு உறவுகளை சந்திக்கவும் வருவார்கள். இந்த சந்தர்ப்பத்தில்தான் நானும் சுப்புரு வீட்டுக்கு போவது சரியாயிருக்கும். கோவிலில் சுவாமி தரிசனம் செய்துவிட்டு அப்படியே சென்று சுப்புருவின் தாயாருக்கு எனது வணக்கத்தை தெரிவித்துவிட்டு நலத்தையும் விசாரித்துவிட்டு வர வேண்டும். அதில் முக்கியமாக சுப்புருவை மகனாக பெத்ததுக்கு நீங்க ரொம்பவும் புண்ணியம் பண்ணியிருக்கணும் என்று அவர்களது காதும் மனதும் குளிர நேரில் சொல்லிவிட்டு வர வேண்டும். செல்லும் போது பழங்கள் பண்டங்கள் வாங்க வேண்டும். அப்போது பணத்துக்கு முழிக்காமல் முன்னேற்பாடாக எடுத்து வைக்கலாம். 200 ரூபாய் பணத்தை எடுத்து தனியே வைத்தேன் என்றுதான் சொல்ல வேண்டும். அதிகாலை தண்ணீர் பிடித்து வைக்க சுப்புரு வரவில்லை. நானும் அலட்டவில்லை. என்ன வேலை இருக்கோ, சரி சரி சாயங்காலம் பார்த்துக்கலாம். பூஜாரி அருணாச்சலம் அண்ணாச்சி பரபரப்பாக வந்தார் என்று தான் சொல்ல வேண்டும். நம்ம சுப்புரு பயலோட அம்மா தவறி போச்சு. விரைந்து போய்விட்டேன் நான். சில நிமிடங்கள் எதுவுமே செய்ய முடியவில்லை. சட்டை பையிலிருந்து அலைபேசியை எடுத்து கம்பெனியின் பகல் நேர வாட்ச்மேனிடம் விவரத்தை சொல்லி பெரிய மேனேஜர் வந்ததும் நான் லீவு சொன்னதாக சொல்லும்படி பேச நினைத்தேன். வாட்ச்மேனின் ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆக இருந்தது. வேறு வழி இல்லை. 9 மணி போல கம்பெனிக்கு போய் ஒழுங்காக லீவ் லெட்டர் கொடுத்து விட்டு தான் வரணும். அலைபேசியில் சொல்வது பெரிய மேனேஜருக்கு பிடிக்காது. அருணாச்சலம் அண்ணாச்சியை நோக்கினேன். அண்ணாச்சி, நீங்கள் முன்கூட்டியே போயிடுங்க, நான் கம்பெனிக்கு போய் லீவு சொல்லிட்டு வந்துடுறேன். ஆகட்டும்பா, ரொம்ப நேரம் லேட் பண்ணிடாத, அப்புறம் தூக்கிட்டாங்கன்னா பின்னாடி வருத்தப்பட்டு பிரயோஜனம் இல்லை.
கம்பெனி மேனேஜர் வரும்போது மணி 10:30 ஆகிவிட்டது. விபரத்தை சொல்லி வெளியே வரும்போது மணி 11 என்று தான் சொல்ல வேண்டும். அலைபேசி அலறியது. அதிலே அருணாச்சலம் அண்ணாச்சி. என்னப்பா இம்புட்டு லேட்டு பண்ணிக்கிட்டு இருக்க? நீர்மாலை எடுக்க கிளம்பிட்டாங்க, 1 மணிக்குள்ள தூக்கிடுவாங்கன்னு பேசிக்கிறாங்க. எனது பதிலை எதிர்பாராமல் பேச்சை துண்டித்து விட்டார் என்று தான் சொல்ல வேண்டும். ரூமுக்கு வந்து விட்டேன். ஏற்கனவே ஒதுக்கி வைத்திருந்த 200 ரூபாய் பணம் என்னை ஏளனம் செய்தது. என் போன்ற பணம் மட்டும் நிலையானதல்ல என்று நினைக்காதே. எங்களை வைத்து அதை செய்யலாம் இதை செய்யலாம் என நினைத்து போடும் திட்டங்களும் நிலையானது அல்ல. பழமும் பண்டமும் வாங்க வைத்திருந்த அந்த பணத்திற்கு அழகான ரோஜாப்பூ மாலை வாங்கினேன். கண்டதும் ஓடி வந்தான் சுப்புரு. கதறினான் என்று தான் சொல்ல வேண்டும். அவனது இழப்பு கிடங்கு மிகவும் ஆழமானது. அதை ஆறுதல் வார்த்தைகளால் நிரப்ப நினைப்பது அர்த்தமற்றது. ரோஜாப்பூ மாலையை அந்த அம்மையாரின் பூத உடலின் மீது சாத்தினேன். வாழும் காலத்தில் பார்த்து வாழ்த்து பெற நினைத்தவன் இப்போ வாழ்க்கையை முடித்த பின் வழியனுப்ப வந்திருக்கின்றேன். வணக்கத்தை தெரிவித்து சொல்ல எண்ணியிருந்தவன் இப்போ அஞ்சலியை செலுத்தி கொண்டிருக்கிறேன். முன்பின் பார்த்ததில்லை, பழகியதில்லை. ஆனால் பதறிக்கொண்டிருக்கும் இதயத்தை எண்ணி வியக்காமல் இருக்கவும் முடியவில்லையே. குடம் நிறைத்து தண்ணீர் கொடுத்துவிட்ட தெய்வத்திற்கு துளி துளியாய் கண்ணீர் காணிக்கை கொடுத்து கொண்டிருந்தேன். அழுதழுது காய்ந்து போன கண்களை துடைத்தபடி என்னை அழைத்த சுப்புரு லேசாக சிரிப்பதற்கு முயற்சி செய்து கொண்டிருந்தான். சார், நீங்க கொடுத்த துட்டும் சேர்த்து நேற்று மதியம் அம்மாவுக்கு சேலை வாங்கிட்டேன். கொண்டாந்து காட்டினப்போ ரொம்ப நல்லா இருக்குன்னு சந்தோஷப்பட்டுச்சு. வாங்கின கடனை மிச்சம் வைக்காம வேலை பார்த்து அடைச்சிடுன்னு சொல்லுச்சு. நைட்டு 7 மணிக்கு மேலதான் ஆஸ்துமா கோளாறு ஆரம்பிச்சு. மூச்சு விட முடியாம ரொம்பவும் கஷ்டப்பட்டுருச்சு. ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி போகலாம்னா ஆட்டோ பிடிக்க கூட கையில துட்டு இல்லை. கடுப்பாகினேன் நான். ஓங்கி அறைய வேண்டும் போல கோபம் வந்தது. துட்டு இல்லைன்னா என்கிட்ட வந்திருக்க வேண்டியது தானே. நான் என்ன எங்கேயாச்சும் தொலைஞ்சா போயிட்டேன்? என் பேச்சில் காட்டம், அவன் முகத்திலோ வாட்டம் என்று தான் சொல்ல வேண்டும். என் பேச்சை மறுக்கும் பாணியில் அவனது தலையசைப்பு. இல்லை சார், நீங்க எவ்வளவோ ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க. இதுக்கு மேலேயும் தொந்தரவு பண்ண மனசு வரலை. அதனால தான் வேலை பார்க்குற வீட்டுக்கெல்லாம் போய் கெஞ்சினேன். அப்புறம் ஜீவனற்று கேட்டேன் நான். விரக்தியோடு தொடர்ந்தான் அவன் என்று தான் சொல்ல வேண்டும். பின்பு சிறிது நேர அமைதிக்கு பிறகு, அப்புறம் என்ன, கோவில் திருவிழாவுக்கு கொடுக்கவே துட்டு இல்லை, இதில் நீ வேற போப்பா, போய் பக்கத்து வீட்டு பக்கம் கேட்டு பாருன்னு காப்பி அடித்த மாதிரியே எல்லோரும் சொல்லிப்புட்டாங்க. எல்லா சாமியும் வேண்டிக்கிட்டு வீட்டுக்கு வந்தேன். நான் வர்றதுக்குள்ளே அந்த சாமியெல்லாம் வந்து அம்மாவை கூட்டிகிட்டு போயிட்டாங்க. வெளியூர்லேருந்து அவனது உறவினர் சிலர் வந்திருந்தார்கள். ஆக வேண்டியதை அவர்கள் கவனித்து கொண்டிருந்தார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். ஒரு ஓரமாக நிறை போதையில் என்னதான் நடக்கிறது என்று தெரியாத நிலையில் உட்கார்ந்திருந்த ஒருவரை காட்டியபடி, இறந்தவரின் புருஷன் இவன்தான் என சிலர் பேசியதை கவனித்தேன். ஆனால் அவரை பற்றி சுப்புரு என்னிடம் எதுவும் பேசாததிலும் ஏற்கனவே ஆரம்பத்தில் பேசிவிட்டதாலும் நானும் எதுவும் கேட்கவில்லை. சுப்புரு நேற்று வாங்கி வந்த சேலையை தான் தாயார் சடலத்திற்கு உடுத்தியிருந்தனர். என் அருகே நெருங்கி வந்த சுப்புரு காதுக்குள் ரகசியம் போல பேசினான். சார், இந்த சிகப்பு சேலை எங்கள் அம்மாவுக்கு எம்புட்டு அழகா இருக்குன்னு பார்த்தீங்களா? அதுக்கு ஏத்தாப்புல குங்கும பொட்டு, அப்புறம் பூவு மாலை எல்லாமே சேர்த்து சாமி மாதிரியே இருக்கு இல்லையா? என்ன பதில் சொல்வதென்று தெரியாமல் வாயடைத்து நின்றேன். இறுதி யாத்திரை புறப்பட தயாரான போது வெள்ளை துணி கொண்டு வந்து கழுத்துக்கு கீழ் சடலத்தை மூடினார்கள். பிணத்தின் மீது கணிசமான அளவு சில்லறை நாணயங்கள் ரூபாய் நோட்டுகளுமாக போட்டார்கள். கண்ணீரும் சிந்தினார்கள். அவர்களின் கண்ணீரை கண்டபோது ஆச்சரியமும் காசை கண்டபோது அருவருப்பும் தனக்குள் ஏற்படுவதை தன்னுடைய முகக்குறிப்பிலேயே காட்டினான் சுப்புரு. மறுகணம் யாருமே எதிர்பாராவிதமாக அங்கே வந்த சுப்புரு அத்தனை காசுகளையும் வலித்து அள்ளி எடுத்தான். நேராக பூசாரி அருணாச்சலம் அண்ணாச்சியிடம் சென்றான். அவரது கையில் திணித்தான். பூஜாரி ஐயா, நேத்தைக்கு நான் எங்கள் அம்மா உசுரை காப்பாற்ற துட்டுக்கு அலைஞ்சப்போ இதே ஆளுங்க கோவில் திருவிழாவுக்கு கொடுக்கவே துட்டு இல்லைன்னு சொல்லி விரட்டினாங்க. அதனால இந்த துட்டை கோவில் திருவிழாவுக்கு எடுத்துக்குங்க. விரைத்து நின்றார் பூசாரி. வேதனையுடன் தொடர்ந்தான் சுப்புரு. இந்த ஊர்க்காரங்களுக்காக நாயா உழைச்சேன். அவசரத்துக்கு யாரும் உதவலை. இப்போ பிச்சை போட்டிருக்காங்க. அருணாச்சலம் அண்ணாச்சி தனது வார்த்தையில் சிறிது காட்டத்தை ஏற்றியபடி அவனை நோக்கினார். சுப்புரு, நீ பேசுறது கொஞ்சமும் நல்லா இல்லப்பா. வயசுக்கு ஏத்தாப்புல பேசணும். உங்க அம்மா இறந்தது எங்களுக்கும் வருத்தம் தான்ப்பா. ஆனா நீ இப்போ பேசனையோ நாயா உழைச்சேன்னு ஒத்துக்கிறேன். சற்று நிறுத்திவிட்டு நிதானித்து அமைதியாக பேசினார். இந்த இடத்துல பேசக்கூடாதுதான், ஆனா நீ பேசின பேச்சுக்காக சொல்றேன், தப்பா நினைக்காத. நீ சும்மாவா உழைச்ச சொல்லு? யார் யார் உங்ககிட்ட வேலை செஞ்சாங்களோ அவங்க எல்லோரும் வேலை முடிஞ்ச கையோட கையில துட்டு கொடுத்து தானே அனுப்புனாங்க. எவராச்சும் கடன் சொல்லியோ இல்லை ஏமாத்தியோ விட்டது உண்டா சொல்லு? பூஜாரியின் முகத்தை ஒரு கணம் உற்று பார்த்தான் சுப்புரு. அதன் பின்பு அவன் பேச்சும் அமைதியாகத்தான் வந்தது. நெசந்தான் பூசாரி ஐயா, நான் பார்த்த வேலைக்கெல்லாம் கூலி கொடுத்தாங்க. ஆனா காட்டின விசுவாசத்துக்காக கடனையாச்சும் கொடுத்து உதவி இருக்கலாமே. மனிதாபிமானம்னு சொல்லுவாங்களே, அதை இந்த டைம்லையாவது காட்டிருக்கலாம் இல்லையா? நான் இந்த ஊர்ல தானே குடியிருக்கேன்.
உதவியா கொடுத்தா பணத்தை ஓடியாடி வேலை பார்த்து கழிச்சு விட்டிருப்பேன் இல்லையா? கூட்டமே தலை குனிந்து நின்றது. அடுத்து அவனின் பார்வை என் மீது விழுந்தது. சார், எங்கள் அம்மாவுக்கு சேலை வாங்குறதுக்கு துட்டு போதாமல் உங்ககிட்ட கை நீட்டி வாங்கிட்டு இருக்கேன். இப்போ இந்த துட்டில் அதை கொடுத்தா அது எனக்கு மட்டுமல்ல, எங்கள் அம்மாவுக்கும் கேவலம். அதனால் ரொம்ப சீக்கிரமாக என் கையால் சம்பாத்தியம் பண்ணி அந்த துட்டை கொடுத்துடுறேன். குறுக்கிட்டேன் நான். வேகமாக பேச என்னால் முடியவில்லை. அதுதான் நேத்துக்கே பேசிட்டியே, இப்போ எதுக்கு அந்த கதையெல்லாம் பேசுகிற? சார், இதை உங்களுக்காகவே இல்லை எனக்காகவோ பேசலை. இப்போ இந்த இடத்துல வச்சு இதை நான் பேசலைன்னா நான் நன்றி கெட்டவனாக போயிடுவேன். எங்கள் அம்மா சொன்னபடி நான் எங்கேயாச்சும் அடிமைப்பட்டு வாழ்ந்தாலும் கடமைப்பட்டு வாழ மாட்டேன். நான் எத்தனை தடவைனாலும் சொல்லுவேன் சார். எங்கள் அம்மா சொல்ல தட்டவே மாட்டேன். நான் அம்மா புள்ள. கூறியபடி தாயின் முகத்தை நெருங்கி உற்று நோக்கினான். கண்களை மூடினான். அவனது கண்ணீர் துளிகளால் தாயாரின் முகம் நனைந்தது. அந்த ஈரத்தில் அவர்களது ஆத்மா குளிர்ச்சி பெறுவதை என்னால் உள்ளூர உணர முடிந்தது. தெளிவு பெற்றவனாக எழுந்தான் சுப்புரு. அவனது முகத்தில் சோகம் தெரியவில்லை, சுடர் தெரிந்தது. கண்ணிலே நீர் தெரியவில்லை, நம்பிக்கையின் வேறு தெரிந்தது. என்றால் என்றான்.